வணக்கம் நேயர்களே. நிறைய இதிகாசங்கள்ல இருந்து நிறைய நல்லதுகள் நிறைய சொல்லியிருக்கோம். TUKARAM, SAMARTHA RAMADAS, சிவாஜி இப்படி எல்லாம் சொல்லியிருக்கோம். இப்போ துக்காராம்லயே ஒரு நடந்த சம்பவம், அடுத்தது சமர்த்தருக்கு ஒரு நடந்த சம்பவம். நிறைய ஞானிகள், கோடிக்கணக்கான ஞானிகள் நம்ம நாட்டில தான், இந்த தேசத்துல தான் உருவாகியிருக்காங்க. சரி, ஓகே. முதல்ல நம்ம இப்போ ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் கதையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இல்லையா? ஓகேவா? இப்போ திருவாசகம். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெரும் சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருவாசகம். அடுத்தது அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவ கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே போகத்தின் பொலிவே தெருளிடத்தடியார் சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிட துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. சிக்குன்னு காதலன் காதலியை பிடிக்கிறாங்க, சிக், அதே மாதிரி சிக்கென பிடித்தேன். அப்படி பிடிக்கணும் சிவபெருமான. இந்த சித்தர்கள், அதாவது ஞானிகள் எல்லாம் வந்ததுக்கு காரணமே அப்பழுக்கற்ற இல்லாத மனிதனாக்கி இறைவனுடைய பாதங்கள்ல கொண்டு போய் நம்மளை சேர்க்கறதுக்கு தான் அவங்க வந்தாங்க. புரியுதாங்களா? அதனால வந்து நிறைய ஞானிகள், ஒண்ணு ரெண்டு இல்ல, சட்டி சாமியார் அப்படி இப்படி எல்லாத்தையும் நம்ம பாட்டு சொல்லிட்டே போலாம். அதெல்லாம் கணக்கு நடங்காது, கணக்கு நடங்காம பேசலாம். சரி, ஓகே. ஒரு மனிதனுக்கு ஆணவம் குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, அது கம்பெனியா இருந்தாலும் சரி, அது நாட்டுக்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பா அழிவு. ஆணவம் வந்தால் அழிவு. துரியோதனுக்கு அப்படித்தானே வந்துச்சு. நாட்டுக்கு நான் தான் அரச, காலடியில உட்காருவேனா, பகவான் காலடியில உட்கார்றதுக்கு எல்லாம் துடிச்சிட்டு இருக்கா. கிருஷ்ணன் காலடியில உட்கார்ல, தலைமாட்டுல உட்கார்ந்தா. அர்ஜுனன் காலடியில உட்கார்ந்தா. அஞ்சு பேர் வென்றாங்களா, அவன் வென்றானா? பாண்டவர் அஞ்சு பேர் வென்றாங்களா, அவங்க வென்றாங்களா? துரியோதனன் நூறு பேரு, நூறு பேர் இறந்துட்டாங்க. ஆணவம், ஆணவத்தால் ஏற்பட்ட அழிவு.
அதனால எந்த நிலைமைக்கு போனாலுமே சரி, எந்த நிலைமைக்கு போனாலும் ஆணவம் மட்டும் வரக்கூடாது. ஆணவம் வந்தா ரொம்ப கஷ்டம். என்னாலதான் நடக்குது, என்னாலதான் போகுது, நீ இல்லைன்னா பிரமாதமா நடக்கும். நீ நினைப்ப என்னாலதான் நடக்குது, நீ நாலா லீவ் போடு கம்பெனி சூப்பரா ஓடும். அதுக்கு இதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ ஒரு கிரியா ஊக்கி, பகவான் உன்னை செயல்படுத்துறார், அவ்வளவுதான். நீ ஒரு கிரியா ஊக்கி, அவ்வளவுதான், கருவி. அதை எல்லாம் புரிஞ்சுக்கணும். எல்லாம் நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேங்கிறான். No use at all. சரி, ஓகே, அது பேசினா பேசிட்டே போல. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சமர்த்தர் ராஷ்டிர குரு பார்த்தலாம். ராஷ்டிர குரு வந்து ஒரு பாறையில உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவ்வளோ ரொம்ப பரிச்சயம் இல்லாத நேரம். அவரு யாரோ ஒரு சாமியார் உட்கார்ந்துருக்காரே, நம்ம புருஷன் வேற செத்துட்டாரே, உடன்கட்டை ஏறுறாங்க. அந்த காலத்துல அந்த காலத்துல இருந்தது உடன்கட்டை. இப்ப எந்த கட்டையும் இல்லை, இந்த கட்டை தான் வருது அடிக்கிறாங்க ரெண்டு பேருக்கு. ஏன் சமாதானம் இல்லை, சஞ்சலம், எப்ப பார்த்தாலும் சஞ்சலம், மனசு ஒரே நிலையில இருக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்றா, உடன்கட்டை ஏறதுக்கு முன்னாடி இந்த சாமியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பாறையில உட்காந்துட்டு ராம் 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 சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படின்னு போனோடனே வணங்குறா, சாமி அப்படின்னு வணங்குறா. வணங்கின உடனே கண்ணை மூடி அப்படி பண்ணிட்டு, சரிம்மா உனக்கு வந்து ஒரு ஏழு குழந்தை பிறக்கும்னாரு சொல்லிட்டார். எத்தனை குழந்தை? ஏழு குழந்தை பிறக்கும்ட்டார். யாரு? SAMARTHA RAMADAS. ஏழு குழந்தையா சாமி, அடுத்த ஜென்மத்திலையான்னு கேட்கிறா. நல்லா கேட்டுங்க, சாமி அடுத்த ஜென்மத்திலையான்னு கேட்கிறா. உடனே சமர்த்தர் அதிர்ச்சி, ஏமா என்ன இப்படி கேட்கிற அப்படின்னு. இல்ல, என் புருஷன் பணமா வந்துட்டு இருக்கான், நான் உடன்கட்டை ஏறணும், நீங்க சாமி உட்காந்துருக்கீங்களே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். திரும்பியும் கண்ணை மூடினார். ஆமா, நீ சொல்லாம நான் சொல்ல மாட்டேன்னு, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு. திரும்பி கண்ணை திறந்தார். பன்னெண்டு குழந்தை பிறக்கும், பதினோராவது குழந்தை எனக்கு கொடுத்துருன்ட்டார். ஆச்சரியம் தாங்க முடியல அவளால. அந்த பணத்தை இங்க வர சொல்லு அப்படிங்கிறார். வர சொல்லி நேரா அந்த கமண்டலத்தால தண்ணி கொஞ்சம் தெளிச்சார். அவன் ஏன் சொல்றாங்க. அதே மாதிரி இதான் சத்தியம், பதினோராவது குழந்தைய அவருக்கு சமர்த்தர் கொடுத்துட்டாங்க. அவர் கூடயே இருந்தாங்க. சரி, ஓகே, அது அது முடிஞ்சது. அடுத்தது பாத்தீங்கன்னா TUKARAM. RAMESHWARBHATT அப்படின்னு TUKARAM ஊர்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல இருக்காரு. ரொம்ப படிச்ச பண்டிதர், அந்த ஊருக்கே அதிகாரி மாரி சொல்றாங்க இல்லையா, அத மாதிரி அதிகாரி.
அப்போ TUKARAM என்ன வாழ்க்கையில ரொம்ப நொடிச்சு போயிட்டான். TUKARAM பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில ரொம்ப நொடிச்சு போயிட்டான், பிசினஸ் பண்ணி ரொம்ப வீணா போயிட்டான், ஆள் ஓட்டையாண்டியா போயிட்டான், ஏதோ பாகவதர்னு சொல்லி பாட்டு பாடிட்டு இருக்கான். ஒரு ஏழை கிழிஞ்ச ஜிப்பா, ஒரு ஏழை கிழிஞ்ச, யாரும் எடை போடக்கூடாது, கிழிஞ்ச ஜிப்பா போட்டிருக்கான், கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கான்னு யாரும் எடை போட்டுறக்கூடாது. அவங்க இடத்துலதான் பகவான் இருப்பான். அழுக்கு யோகி ராம் சுரத்குமார் பாருங்க, அழுக்கு அழுக்கு ட்ரெஸ் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் அப்படியே போட்டிருப்பாரு யோகி ராம் சுரத். ஐயப்ப பாருங்க, அவரை பாருங்க, யோகி ராம் சுரத்குமார் என்ன சொல்லுவாரு? நான் ஒரு பெக்கர், பெக்கர், பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் தான் சொல்லுவார். பயங்கர ஞானி. யாரோடைய மறு அவதாரம்? கபீர்தாசோடைய மறு அவதாரம். நான் சொல்லல, தபோவனா ஞானானந்த சாமி சொன்னார், எனக்கே தெரியாது. கபீர்தாசோடைய மறு அவதாரம் தான் யாரு? நம்ம விசிறி சாமியார். சரி, அதுக்குள்ள போல. அப்போ ராம என்ன ஓட்டையாண்டி ஆகிட்டான், பாண்டுரங்க பாட்டு போறோம், அபங்கம் போறோம், என்னமோ வந்து பரவாயில்ல. ஆனா சரஸ்வதியே நேர்ல வந்து இதை சொல்லுதுன்னு அபங்கத்தையே மாத்தி பாடுறானே, அபங்கத்தையே மாத்தி பாடுறான், இவனுக்கு ஏது அந்த தகுதி? அபங்கத்தை மாத்தி பாடுற அளவுக்கு ஏது அந்த தகுதி? அவனை வந்து என்னை பார்க்க சொல்ல அப்படின்னு. ஆனா அவர் பிராமணரு, பெரிய அதிகாரி, பல்லக்குல தான் போவாரு. கூப்பிட்டு அடிச்சவொடனே, ஏன்னா அவர் சொல்லியாச்சுன்னா கலெக்டர் மாரி அந்த காலத்துல ஊரை விட்டே காலி பண்ணணும், ஊரை விட்டே காலி பண்ணணும். RAMESHWARBHATT கிட்ட நேரா வராரு. யார் நீ? துக்காரா, உக்கார். ஏன்னா வந்தவனே பார்த்தா மரியாதை இருக்காதுல்ல, நிறைய பேர் அப்படிதானே, வந்தவனே பார்த்தா மரியாதை, உக்கார். ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தார். என்ன நீ பபங்கத்தெல்லாம் மாத்தியது? இல்லை, எனக்கு வந்தது அதனால பாடினார். நான் படிக்காத அத்தியனம் இல்லை, நான் படிக்காத வேதம் இல்லை, அதனால நீ எழுதின அபங்கம் எல்லாத்தையும் இந்திராணியில கட்டி தூக்கி போட்டுரு, இல்லையா ஊரை விட்டு குடும்பத்தோட போயிருங்க, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணுன்ட்டு. ஒண்ணு இந்திராணி நதிக்கரையில தூக்கி போடணும், இல்ல ஊரை விட்டு போகணும். ஒன்னே ஒன்னும் பண்ண முடியல. எல்லா கட்டியும் எடுக்கிறாரு, பொண்டாட்டி ஆவலி கேட்கிறா, எதுக்கு எதுக்குன்னு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லி எல்லா கட்டியும் அவர் பாடின அபங்கம் எல்லாம். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு கோடி முதல்ல நாமதேவர் பாடினாரு, அஞ்சு கோடி அபங்கத்துல கொஞ்சம் பாடியிருக்காரு. இவர் போறதுக்குள்ள அஞ்சு கோடி பாடிடுவார். ஏன்னா ஒரு கோடி அபங்கம் பாடணும் பெருமாள் மேல. அந்த அஞ்சு கோடி அபங்கத்தையும் ஆறு கோடி மூணு கோடி பக்கம் பாடியிருக்காரு. எழுத எழுத பெருமாளே ஆள் அனுப்பியிருக்காரு. எல்லாம் அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் கட்டி இந்திராணி நதிக்கரையில போட்டுட்டார். போட்டவனே TUKARAM கோயிலே படுத்துட்டார், பண்றன் கோயிலே. இனி வந்து உயிரை நான் மாச்சிக்க மாட்டேன், தானா உயிர் போகட்டும். பது பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, ஏழு நாள், அஞ்சு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, சாப்பிடவே இல்லை. பாண்டுரங்கா நீ சொல்லிதான் நான் எழுதுனேன், எனக்கு ஏன் அந்த கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்த? நீ சொல்லாம எனக்கு ஏது வரும்? எல்லாம் நீ சொல்லி எழுதுனது தானே.
இல்ல நீ சொல்லி எழுதுனது எனக்கு ஏன் அந்த கெட்ட பேர் வருது? பதிமூணு நாள், பதிமூணு பதிமூணாவது நாள் ஆகுது, பொண்டாட்டி பொண்ணு புள்ள எல்லாம் அழுகுறாங்க, ஊரே அழுகுது. பதிமூணாவது நாள் அந்த அபங்கம் அப்படியே இந்திராணி நதிக்கரையில மேல வந்தது. இதெல்லாம் சத்தியம். ஊரே தேகுவே கொண்டாடுது, தேகுவே கொண்டாடுது. அபங்கத்தை பார்த்து தேகுவே கொண்டாடுது. எப்படி வரும்? ஒரு தண்ணியில போட்டது ஒரு அழிவு இல்லாம வந்து கொண்டாடிட்டு இருக்கும் போது RAMESHWARBHATT போறார். அடுத்த ஒரு கிராமத்துல ரொம்ப வெயிலா இருக்கு, அந்த ஒரு ஆறு மாரி குளம் மாதிரி வெட்டி வச்சிருக்கான், அந்த குளத்துல குளிக்கலாம். ஒரு ஆள் சொல்றான், அதுல இறங்கி குளிக்காதீங்க, ஏன்னா அவர் ஒரு பகீர் வெட்டின குளம், அதுல இறங்கினா அவருக்கு கிளீனா தெரிஞ்சிடும், அவரு சாபம் போட்டுருவாரு. எனக்கும் மந்திரம்லாம் தெரியும்பா, எனக்கும் மந்திரம்லாம் தெரியும், புரியுதா? நான் போய் இறங்கி குளிக்கிறேன்னு சொல்லிட்டு குளிச்சார். குளிக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல, குளிக்கிற வரைக்கும் ராமேஸ்வர் பட்டுக்கு ஒண்ணுமே தெரியல. இதுவும் வந்து பெருமாளுடைய லீலை தான். ஆஹ் எந்திரிச்ச உடனே எரியுது, திரும்பி உள்ள உட்காந்தா தெரியல, எந்திரிச்சு வந்தா எரியுது, வெளியில வந்தா தண்ணி ஊத்திட்டே இருக்க வேண்டியது உடம்பு. ஒண்ணுமே புரியல இவருக்கு. என்னென்னமோ மருந்து பாக்குறாங்க, மாந்திரிகம் பாக்குறாங்க, அது பாக்குறாங்க, எல்லாம் பாக்குறாங்க. ராமேஸ்வர் பட்டுக்கு சரியே ஆகல. நேரா வந்துட்டார் ஞானேஸ்வர் மௌலிகிட்ட. குருவுக்கெல்லாம் குரு அவரு தானே ஞானேஸ்வர் மௌலி. மௌலிகிட்ட வந்து கேட்கிறார், இது மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றது? நீ பண்ண தப்பு, பாகவதர் அபச்சாரம் பண்ணிட்ட, பாகவத அபச்சாரம் பண்ணிட்ட, அதனால துக்காராமிட்ட போய் மன்னிப்பு கேளுன்ட்டார். பாகவத அபச்சாரம் பண்ணிட்டு TUKARAM போய் மன்னிப்பு கேளுன்னா இவருக்கு ஸ்டேட்டஸ் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஸ்டேட்டஸ்ன்னு இல்ல, வெக்கம், அவர்கிட்ட போறதுக்கு ஒரு வெக்கம். அதனால ஒரு லெட்டர் எழுதி, இது மாதிரி நான் பண்ண தப்பு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்து நேரா அப இதுக்கு தேவிக்கு போறாங்க. தேவியில அந்த அபங்கம் வந்ததை எல்லாம் கொண்டாடிட்டு ஒரே கூட்டமா இருக்கு. அப்போ நீ யார்ப்பா நீ அப்படின்னு கேட்கிறாரு TUKARAM. ராமேஸ்வர் பட்டுட்டேன்னு வந்து, அப்படியா, என்ன யாரா இருந்தாலும் ஐயருன்னா உடனே காலில் விழுந்துருவாரு, உடனடியா காலில் விழுந்துருவாரு. அப்படிதானே சிந்தாமணி தேசிகருக்கு விநாயகரே காட்டினார், ஆனா அவர் காலில் விழுந்துட்டார். TUKARAM அப்படி, டேய் TUKARAM இங்க வர, இந்த எருமாடை குளிப்பாட்டி இருப்போம், குளிப்பாட்டி போ, டேய் இந்த இடத்த கூட்டி விட்டு போ, கூட்டிட்டு போ. ஓ எளிமை, பகவான் உள்ள இருந்தும் அவ்வளவு எளிமை. உடனே வந்து ராமேஸ்வரம் பட்டு அனுப்பிச்சாரா அப்படின்னு இந்த இதை படிச்சு பார்த்துட்டு எழுதிருக்காரு, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. ஞானேஸ்வர் மௌலியா அனுப்பிச்சாரா? RAMESHWARBHAT சொல்லி ஞானேஸ்வர் மௌலியா அனுப்பிச்சாரா? ஆமா, சரி. இதை படிச்சு பார்த்துட்டு இதுல எதுவும் ஆகாது, இந்த பத்து அபங்கத்தை மட்டும் எழுதி படிக்க சொல்றோம். படிச்ச உடனே அது வரைக்கும் தண்ணி ஊத்திட்டே இருக்காங்க, உடம்பு எரியுது, தக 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 தகன்னு. தண்ணி ஊத்தலாம் எரிய ஆரம்பிச்சு.
இந்த அபங்கத்தை படிச்சோடனே நான் சரியாயிடுச்சு. ஆனா எப்ப வந்து RAMESHWARBHATT வந்தாலுமே TUKARAM காலில் விழுவாரு, TUKARAM நேரடியா RAMESHWARBHATT காலில். அப்படிதான் வாழ்ந்தாங்க. உடனே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் காலில் வந்து வணங்கிப்பாங்க, நேரடியா வந்து வணங்கிடுவாங்க. அப்படிதான் TUKARAM மாரி ஒரு எளிமையா கடைசி நேரத்துல பெருமாள் மேல கூட்டு போவார். யாராவது வரீங்களான்னு கேட்டா நான் இந்த வீடை விட்டு வரமாட்டேன்ட்டான். ஏன்னா தங்கத்தை மாத்தி கொடுக்கறதுக்கும் இல்ல, என்ன ஒரு ஏழை வந்தானா ரொம்ப வறுமையா இருக்கு துக்காராம்கிட்ட கேட்டிருக்கான். சரி இந்த கிராமத்துல போய் சுத்தி வா, என்ன கொடுக்கு அவன் வாங்கிட்டு வந்துருக்காரு. அவன் வாங்கிட்டு வந்தா எல்லாம் பழைய நெட்டு பழைய போல்ட் எல்லாம் கொடுத்துருக்கான். காசு எவனும் ஆறாயிரம் கால்லாம் கொடுக்கல. சாமி என்ன சாமி யாருமே காசு கொடுக்கல, வெறும் போல்ட்டு நெட் எல்லாம். சரி அதை இங்க கூட அப்படின்னாரு. அந்த கல் மாரி பஜனை பண்ற இடத்துல வச்சிருந்தாரு. அந்த கல்ல அப்படி போட்டு எடுத்தாரு, எல்லாம் தங்கமாயிடுச்சு. தங்கம் ஆனா அவன்கிட்ட கொடுத்துட்டு எடுத்துட்டு போட்டு உடனே எல்லாம் வந்து அது மேல அந்த கல்லு மேல போட்டு போதா, அதுக்கு எதுக்கும் பவர் இல்லை, அவரு இருக்கணும் அந்த இடத்துல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சித்தர்களையும் ஞானிகளையும் மந்திரிக்க இடமாகவும் தன்னுடைய சுயலாபத்துக்கு தான் பயன்படுத்துகிறானே தவிர இந்த சித்து வேலைகள்லாம் அதுக்கு இல்லை. அதனாலதான் நிறைய பேர் சித்து வேலையே வேணாம். நாங்க விவேகானந்தெல்லாம் அதான் சொன்னேன், எனக்கு சித்து வேலையினால ஏதாவது நன்மை இருக்கா, சாமி அடைமை இல்லை இல்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், சித்து வேலையெல்லாம் நான் சொல்லித்தரேன் வேணான்ட்டு. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, அப்புறம் நாற்பது வயசு நாற்பத்தோராவது வயசுக்கு இன்னைக்கும் தேகுல அந்த டயத்துல அந்த விமானம் புஷ்ப விமானம் வருது. அங்கேருந்து வந்து பெருமாள் வந்து அவர் வந்து கூட்டிட்டு போறாரு. யார? TUKARAM. TUKARAM வரலங்கிறார், பூலோகம் முடிஞ்சு போச்சு அவருக்கு. இல்லை இங்க எல்லாரும் வந்துட்டாங்க, இவங்களுக்கு எல்லாம் எல்லாரும் நீ நோய் நொடியை கிளியர் பண்ணுவ, நீ எல்லாத்தையும் சரி பண்ணுவ, மக்கள் வந்து நீ அஞ்சு கோடி அபங்க எழுதிட்ட, இனிமே நீங்க இருக்க முடியாது, நேரா வா, உனக்கு முன்னாடி கபீர்தாஸ், விசும்பர் மகராஜ் இவங்கெல்லாம் எல்லாம் மேல இருக்காங்க, அவங்கெல்லாம் அவங்க யாரு இவரும் பாடிட்டு இருக்காங்க, ஆனால் நீ மேல வான்னு அவங்க பேரை சொன்ன உடனே மேல கூட்டிட்டு போயிடுறாரு. இன்னைக்கும் தேகுல அந்த இடத்துல அப்படியே அட்ட பட்டவர்த்தனமா எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் அந்த தேதியில அந்த மரம் ஆடுதுங்கிறார். இன்னைக்கு இது நடந்துட்டு இருக்குங்கிறார். யாரு? துக்காராம வந்து கூட்டிட்டு போனது. நாற்பத்தோரு வயசுல அஞ்சு கோடி அபங்க எழுதி முடிச்சுட்டார். துக்காராம கூட்டிட்டு போயிட்டாங்க. TUKARAM எப்படின்னாங்க, ரொம்ப ஒரு எளிமை எளிமையான ஒரு மனிதர். சிவாஜி கிட்ட கொண்டாபாயின்னு ஒரு சமயக்காரர் இருந்தார். எல்லாரும் சொல்றாங்க சுவாமியை போய் பார்த்துட்டு வரலான்னு அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ரொம்ப ஆணவம் பிடிச்ச ஒரு ஆள், ரொம்ப ஹெட் வெயிட் பிடிச்ச ஒரு ஆள் என்ன பண்றாரு, பாண்டுரங்கன்ட்ட வந்துட்டு பயங்கரமா பட்னி கிடந்து, அதாவது ஒரே நாள்ல எல்லாம் வந்துடணும். ஆறு அபங்கம், பகவத்கீதை, நாலு வேதங்கள் எல்லாம் ஒரு ஒளி மீறி வந்து இறங்கணும், உடனே தெரிஞ்சிடும், உடனே எல்லாமே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேட்டகரி உள்ள ஒரு பீப்புள். பாண்டுரங்கன் நினைச்சு அப்படியே இருக்காரு. பாண்டுரங்கன் வந்து சொல்றாரு, நீ மாவுளிகிட்ட போ, ஞானேஸ்வரன் மாவுளிகிட்ட போ அப்படின்னு. ஞானேஸ்வரன் மாவுளிகிட்ட போய் உட்காந்து பட்னி கிடக்குறாரு. வர்ற பட்னி கிடந்து தவம் பண்றாரு. அப்பா வா ஞானேஸ்வரன் மாவுளி தோன்றி நேரா போய் துக்காராம பாரு அப்படின்னு. துக்காராம பாருங்க, ஞானேஸ்வரன் மௌலி அனுப்பிச்சார். ரொம்ப ஹெட் வெயிட்டான ஆள் ஞானேஸ்வரன் மௌலி அனுப்பிச்சார். ஏன்னா TUKARAM பார்க்கறதுக்கு அப்படி இருக்க மாட்டார். அழுக்கு ஜிப்பா அங்கங்கேயும் கிழிஞ்சிருக்கும், சிப்லா கட்டை அப்படிதான் உட்காந்துருப்பாரு. இல்லை இவரை பார்க்க அனுப்பிச்சிருக்காரு. ஒரு உனக்கு மராட்டி தெரியுமா? தெரியாது. பத்து அபங்கம், ஒரு தேங்காய், அந்த தேங்காய்க்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு, ஒரு தேங்காய். இந்த பத்து அபங்கத்துக்கு நான் வரல, இந்த தேங்காய் எங்க வீட்லயே கிடைக்கும், நான் போறேன்ட்டான். திருவிழா போயிட்டான். அதான் ஞானிகள் எது கொடுத்தாலும், ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாலும் அதுல அர்த்தம் இருக்கு, அதை வாங்கிக்கணும், வாங்கிக்காம மறுக்கக்கூடாது. அடுத்து இந்த கொண்டாபாய் சிவாஜியடைய வேதம் சொல்லித்தர சொல்லித்தரவனுக்கு சாப்பாடு போடுறவன் கொண்டாபாய். தெரியுமா உனக்கு மகாராஷ்டிரா தெரியாதுன்ட்டான். அந்த அபங்கத்தையும் அந்த தேங்காயும் அவன்கிட்ட கொடுத்துட்டான். அந்த அபங்கத்தையும் தேங்காயும் TUKARAM அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு பார்த்தா உடனே சம்ஸ்கிருதம் படிக்கிறான், ஞானங்கள் வருது, எல்லா ஞானமும் வந்தாச்சு. ஒரு சமயக்காரன். அப்ப அந்த வேதம் சொல்லி தரவன்ட்டு எல்லாத்துக்கும் விளக்கம் கேட்கிறான், விளக்கம் சொல்றான், எல்லா வேதமும் சொல்றான், எப்படின்னே தெரியல. அப்புறம் தான் சிவாஜிக்கு அறிமுகமாகி சிவாஜி தான் நேரடியாக TUKARAM பார்க்க வந்தார். ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே. ஏன்னா எப்போதும் வாழ்க்கையில ரொம்ப எளிமையா வாழ்ந்து எளிமையா இருக்கிறவங்க தான் சித்தர்கள். சேஷாத்திரி அப்படிதான், ரமணரை பார்த்தாலும் அப்படிதான். ரமணராவது கோமணம், சேஷாத்திரி ஒரு பக்கம் மண்டையை சிரைச்சிட்டு போவாரு. எருமாடு கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு இருப்பாரு, என்ன பண்றானே தெரியாது அவரு. இல்ல ஞானிகள்லாம் அப்படிதான், தன்னை பைத்தியக்காரன் மாதிரியே காட்டிட்டு இருந்தார். ஏன்னா அப்புறம் கூட்டம் சேர்ந்துரும், மக்களை பார்க்கணும். சேஷாத்திரி கடைசி வரைக்கும் பைத்தியக்காரன் மாதிரியே தான் காமிச்சார். ஆனா மிக உயர்ந்த ஞானி, மிக உயர்ந்த ஞானி. நிறைய ஞானிகள் அப்படிதான். அதுல ரொம்ப கடாட்சமா இருந்தவர் காஞ்சி பெரியவர் மகா பெரியவாள், அடுத்தது ஞானானந்தர், இவ அடுத்தது ரமணர். ஏன்னா அவங்களும் ஒரே இடத்துல சாஷ்டாங்கமா உட்கார்ந்து அருள் புரிஞ்சிட்டு இருந்தாங்க, மக்களுக்குள்ள குறைய தீர்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின ஆதிசங்கர், ஆதிசங்கர் பகவத் பாதாளுக்கு அப்புறம் காஞ்சி மகான் தான். அதே ரூபம், அதே தத்துவம், அதே இது, சன்னியாசி குல தர்மத்தோட வாழ்ந்தவர். ஓகே நேயர்களே, இன்னும் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.